நமஸ்காரம். சர்வகுருபியோ நம. வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஈவினிங் எட்டு இருபதுக்கு பிறக்கக்கூடியது. பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு இரண்டில் சந்திரன், நான்கில் சனி, ஐந்தில் ராகு, ஏழில் குரு செவ்வாய், ரெண்டு பேருடைய பார்வையும் இருக்கு. நமக்கு நமக்கு வீட்டுக்கு அதிபதியும் செவ்வாய் தான். சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், லாபத்தில் பதினோராம் இடத்தில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் சனியினால் பார்க்கப்படுகிறார் ஏழாம் பார்வையால். அது நமக்கு பெரிய லாபத்தை தரக்கூடியது. பிசினஸ் செய்பவர்களுக்கு லம நல்ல லாபம் சார். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் ஒரு ப்ரமோஷன் வேணும், ஒரு இன்கிரிமெண்ட் வேணும், அல்லது வெளிநாடு பயணம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடியவராக குருவும் செவ்வாயும் அமைந்திருக்கிறார்கள். நம்முடைய பதினோராவது வீட்டை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை நம்முடைய வீட்டிற்கு இருக்கிறது. அதனால் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய ஸ்பௌஸ், அதாவது மன மனைவியையோ கணவனையோ கலந்து ஆலோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்னொரு சின்ன விஷயம் சொல்றேன். ஏன்னா சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார், பத்துல இருக்கார். சந்திரன் நமக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கார். அதனால நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், நமக்கு தாய் தந்தையர் என்று இருந்தார்களே ஆனால் அவர்களை கலந்து ஆலோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சார், எனக்கு தாய் தந்தையர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய படத்தில் படத்தை வைத்து ஒரு இரண்டு நிமிடம் பூஜை செய்து அவர்களை மனதால் வேண்டி ஒரு கையெழுத்து போடுறதோ, ஒரு சிக்னேச்சர் அல்லது வேற ஒரு முடிவு எடுக்கிறதோ, ஒருத்தரை போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி திரைத்துறையில் இப்போ சார் இன்றைக்கி போய் நான் ஒரு டேரக்டர் சந்திக்க போகிறேன், அவரை பார்க்க போகிறேன், ஒரு சான்ஸ் கேட்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அவர்களை நினைத்து அவர்களிடம் நம்முடைய ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு எனக்கு நீ தான் வழிகாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கிளம்பி போனோம் ஆனால் அது நடக்கக்கூடியதாக, நிச்சயம் நிறைவேறக்கூடியதாக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் வீட்டில் கிளம்பி போகிற போது ஒரு மணி நம்முடைய தெய்வ சந்நிதியில் மணி இருந்ததுன்னா அந்த மணியை அடிச்சுட்டு போங்க. அந்த மணி நமக்கு கூடவே சத்தத்தை நல்ல ஒரு சவுண்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது சைம் இருந்ததுன்னா அந்த சைமை தொட்டுட்டு அதனுடைய சவுண்டை கேட்டுட்டு வெளியில் போங்க. அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நமக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் சில சில சந்தர்ப்பத்தில் இந்த ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கல்ல, நண்பர்கள் ஓகே, அவர்கள் நாம் எதிர்பார்ப்பது ரொம்ப குறைச்சல் தான். ஆனால் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. செஞ்சால் ஓகே, செய்யலைனாலும் ஓகே, அந்த லெவலில் தான் இருங்க. ஏன்னா அவர்கள் நம்ம கண்டு நம்முடைய வளர்ச்சியில் பொறாமைப்படுபவர்கள் தான் அதிகம். எல்லாரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், பொறாமை அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை அந்த லெவலோடு டீல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக பிஸ்னஸ் அப்படின்னு எடுக்கச்சு ஷேர்ஸில் யாராவது போடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிங்கன்னா ஷேர்ஸில் போடுங்க, நல்ல லாபம் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இரண்டு மூன்று முறை சிந்தித்து விட்டு விருச்சிக ராசியில் இருப்பவர்கள் ஷேர்ஸில் ஈடுபடக்கூடியது லாபம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. குருவினுடைய பார்வை இருக்குது, லாபஸ்தானத்துக்கும் இருக்குது, நம்முடைய ஏழாம் பார்வையும் இருக்குது. அதனால் அதை நல்லது தான். ஆனால் பத்தாம் வீட்டை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சில்மிஷங்கள் பண்ணலாம். அதனால தான் நம்ம ப்ரமோஷன் ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்னு நம்முடைய முதலாளிகிட்டையோ அல்லது நம்முடைய சுப்பீரியர்கிட்டையோ போய் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நம்முடைய நம்முடைய பங்கை டீட்டெயிலாக ஒரு லிஸ்ட்டில் எழுதிண்டோ அல்லது மனதிற்குள் உரு போட்டுண்டோ போய் அவர்களிடம் பேசுறது என்பது மிகவும் நல்லது. அவர்கள் திடீர்னு ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டு வைப்பாங்க, நமக்கு அப்படி கொஞ்சம் பே பேன்னு முழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதை தவிர்ப்பது என்பது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியது. நம்ம பிரைட்டாக தான் இருக்கும், நமக்கு மனசில் எல்லாம் கிளியராக இருக்குது. ஆனால் அவர்களை போய் பார்க்கச்சு கொஞ்சம் அதே லெவல் தான் நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸுக்கோ அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கோ போய் பல கிளையண்ட்டை சந்திக்கிற போது நல்ல கம்ப்ளீட்டாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை அனைத்தையும் ஒரு பேடில் எழுதி வச்சுக்கோங்க, அல்லது மனசில் நீட்டாக எழுதி வச்சுட்டு அந்த டீலை முடிக்கிறதுக்காக பாருங்கள். அது நமக்கு நன்மையையும் மேன்மையும் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய wholesale real estate business, wholesale and retail business, அந்த பிஸ்னஸ் ஏன்னா நமக்கு ஐந்தாம் வீட்டுக்குடையவன் குரு ஏழாம் வீட்டில் இருக்கார், ராகு கூட இருக்கிறதுனால இந்த மாதம் நல்லதொரு நல்ல வருவாயை தரக்கூடியதாக லாபம் தரக்கூடியதாக அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. சிறு சிறு உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதர்வைஸ் உழைப்புக்கேற்ற லாபம் நிச்சயமாக நமக்கு உண்டு. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்முடைய குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.